அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு நைட்டி ஆல்ட்ரேஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த நைட்டி வந்து எக்ஸல் நைட்டிங்க. இது சைடும் கொஞ்சம் பிடிக்கணும், கீழேயும் வந்து கொஞ்சம் மடித்து அடிக்கணும். நிறைய பேர் சிஸ்டர் பிகினராக இருக்கனால நீங்கள் எந்த வீடியோ போட்டாலுமே நீங்கள் போடுங்க சிஸ்டர், நீங்கள் தைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. அதனால வந்து இந்த நைட்டி அடிக்கிற வீடியோ வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. கீழே வந்து நம்ம வந்து மடித்து அடிக்க போகிறோங்க. வாங்க இப்போ ஸ்டிச்சிங்குள்ளே போகலாம். இப்போ கீழே வந்துங்க, இப்போ வந்து கஸ்டமர் வந்து நைட்டி கொடுக்குறாங்கன்னா அவங்கள நிற்க வச்சு மேலே ஷோல்டர் அவங்கள பிடிக்க சொல்லிவிட்டு நம்ம கீழே அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஹைட்டு குறைக்கணும் நம்ம கையை வச்சு கெஸ் பண்ணணுங்க. அவங்கள்ட்ட சொல்லும் போது எங்களுக்கு இது ஓகே அப்படிங்கிற மாதிரி மெஷர்மெண்ட் சொல்லுவாங்கங்க. அப்படியே வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மடிச்சு அடித்தா போதுங்க. டேப்பை வச்சு அளந்துட்டுலாம் இருக்கணுன்ட்டு வேண்டாங்க. அவங்கள நிற்க வச்சு அப்படியே வந்து நம்ம நைட்டியை வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாங்க. கீழே நைட்டியில் வந்து ஒரு மடிப்பு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் வந்து இப்போ நான் வந்து இதில் வந்து நான் ஹைட்டு குறைக்க போகிறேங்க. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு டேப்பை வச்சு அளந்து காமிக்கிறேங்க. ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து நான் உள் சைடு வந்து மடித்து அடிக்க போகிறேங்க. இந்த நைட்டிலே கீழே வந்து அந்த மடிப்பு தெரியுது பார்த்தீங்களா, இப்போ அந்த மடிப்பு அளவுக்கு தான் உள்ளே வந்து நான் மடிக்க போகிறேங்க. மூன்றரை இன்ச்சு வருதுங்க. இப்போ எப்படி அடிக்கலாங்கிறத பார்க்கலாம். உள் சைடாக வந்து நம்ம மடித்து அடிக்கணுங்க. நைட்டி வா இப்போ இங்கே மூன்றரை இன்ச்சு வருதாங்க. கடைசியாக சுற்றி வரப்பையும் கரெக்டாக அந்த மூன்றரை இன்ச்சிலே வந்து லெவல் பண்ணி நம்ம பிகினராக இருந்தால் இப்படி இங்கே கூட இப்படி டேப்பை வச்சு அளந்து அளந்து கூட இப்படி கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. அது நல்லதுதாங்க. இல்லாட்டி ஒரு சைடு மூணு, ஒரு சைடு இல்லாட்டி மூன்றரை அப்படிங்கிற மாதிரி மாறி போயிடும். இப்போ நீங்கள் அடிச்சுட்டு வரும்போது லெவல் பண்ணி கூட அடிச்சுக்கலாங்க. சப்போஸ் டவுட்டாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து இப்படி டேப்பை வச்சு இப்படி அளந்து மூன்றரை எடுத்துக்கோங்க. நைட்டிக்கு கீழே ஒரு மடிப்பு பகுதி இருக்குங்க, அதை நீவி விட்டு கூட அடிச்சுட்டு வரலாம். இல்லை அதோட கூட குறைய நீங்கள் வந்து கீழே மடிச்சு அடிக்கிற மாதிரி இருந்தால் இப்படி டேப்பை வச்சு அளந்துக்கிட்டே வாங்க. ஒரு அஞ்சு இன்ச்சி ஆறு இன்ச்சி அடித்ததுக்கப்புறம் அளந்துக்கிட்டே வாங்க. ஏன்னா ஃபைனல் வரைக்குமே அந்த மூன்றரை இன்ச்சியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வரணுங்க. ஏருக்கு மாறாக போச்சுன்னா ஒரு பக்கம் ரெண்டு, ஒரு பக்கம் மூணு, மூன்றைங்கிற மாதிரி போயிருங்க. அதனால அளந்து கூட அடிச்சுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ பாருங்களேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். மூன்றரை.
பாருங்க, இப்போ நம்ம ஃபைனல் வந்தாச்சு. பாருங்க, இப்போ நம்ம எண்டுக்கு வந்தாச்சு. எந்த சுருக்கோ பிசுரோ எதுவும் இல்லாமல் நம்ம கரெக்டாக அடிச்சுட்டு வரனால நமக்கு கரெக்டாக இந்த இடத்துல வந்து ஃபைனல் ஆகுதுங்க.
நைட்டியில் வந்து சைடு மட்டும் அடிக்காமல் அந்த ஷோல்டர் பகுதி, கை பகுதி, அதுக்கப்புறம் கழுத்து பகுதி எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு தையல் எக்ஸ்ட்ரா நான் போட்டு கொடுத்துருவேங்க. ஏன்னா வந்து அதில் கொடுத்துருக்க தையல் வந்து ரொம்பவே தள்ளி தள்ளி இருக்கும். நம்ம துவைக்கிறவங்களா இருந்தோம்னா அடிக்கும் போதே அந்த தையல்லாம் புட்டுக்கிட்டு வந்துடுங்க. அதனால் நீங்கள் உங்கள் கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா எல்லாத்துலேயும் டபுள் டபுள் தையல் போட்டு கொடுங்க, கழுத்துக்கு நெக்குக்கெல்லாம். நைட்டியோட டிசைனை பொறுத்து அதே மாதிரி ஸ்டிச்சஸும் மாறுபடுங்க. இது வந்து ஃப்ரீல் பா நெக் வச்ச நைட்டிங்க. இதில் கை வந்து கரெக்டாக அளவாக தான் இருக்கும். நம்ம சைடு மட்டும் பிடிச்சா போதுங்க. அந்த ஃப்ரீல் கிட்டையும் ஒரு தையல் அடித்து கொடுத்துட்றேன்.
இப்போ வந்து சைடை வந்து அடிக்க போகிறோம். நைட்டி வந்து நைட்டி மாதிரி போடணுங்க. சில பேர் டாப்ஸ் மாதிரி போடுவாங்க. அதுக்கு பேசாம நம்ம டாப்ஸே போட்டு போயிடலாமே. நைட்டியை வந்து டாப்ஸ் மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம டாப்ஸே போட்டு போயிடலாம். நைட்டிங்கிறது ரொம்ப ஃப்ரீயாக தொலை தொலைன்னு கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு தாங்க நைட்டி. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரீயாக அடிச்சுக்கோங்க நைட்டியை. டாப்ஸ் மாதிரி போட்டுட்டு இந்த வளைவு சுளைவு அந்த கட்டாக இதில் பார்த்தோம்னா அது நைட்டி மாதிரியே இருக்காதுங்க. இந்த நியூ மேரிடு ரெண்டு மூணு பேர் கஸ்டமர் வந்தால் மட்டும்தான் அப்படியே ஷேப் பண்ணி டாப்ஸ் மாதிரி கேட்பாங்க. அப்புறம் நம்மளே மாதிரி மம்மிஸ்லாம் வந்து நீங்கள் வந்து நைட்டி எனக்கு ஃப்ரீயாக அடிச்சிருங்க, எனக்கு டைட்டாகவே செட் ஆகாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே இது வந்து எக்ஸல் நைட்டிங்க. நீங்கள் பிராண்டட் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எக்ஸல் சைஸ்னால் நீங்கள் எக்ஸலே எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து நார்மல் நைட்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு சைஸுக்கு முந்தின சைஸ் எடுங்க. ஏன்னா தண்ணியில் போட்டோடனே கொஞ்சம் சுருங்கும், கொஞ்சம் மேலே ஏறுங்க. நைட்டியில் வந்து நம்ம அடிக்க வேண்டியது மெயினான பகுதி வந்து இந்த கை பகுதி தாங்க. ஏன்னா வந்து கை மேலே தூக்கும் போது நமக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். ஏன்னா அதில் ரொம்ப பெருசாக கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து இந்த சைஸ் மட்டும் நம்ம கொஞ்சம் சைடு பிடிச்சி அடிச்சுக்கலாங்க. இப்போ நான் அடிக்க போகிற கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸோட சுற்றளவு வந்து கை சுற்றளவு வந்து அஞ்சரை இருக்குங்க. நான் ஒரு ஏழு வச்சுக்கிறேங்க தாடத்தியாக. சுருங்கினதுக்கப்புறம் ஒரு ஆறரை வந்து ஃபைனலாக இருக்குங்க. நமக்கு ப்ளவுஸ்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சி வந்து நைட்டிக்கு வந்து லூஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுங்க நைட்டி போடும் போது. இருப்ப எனக்கு கொஞ்ச நேரம்ப்பா. இங்கிட்டு செஸ்ட் அளவில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சி மட்டும் மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்படியே ஒன்றரை இன்ச்சில் அடிச்சுட்டு அப்படியே இங்கே கீழே குறைச்சிக்கலாங்க.
அப்படியே வர வர ஒரு இஞ்சி, அப்படியே வந்து அரை இஞ்சி, அப்படியே அந்த நைட்டி போட்டு இங்கே ஆரம்பித்து அப்படியே கீழே வரைக்குமே நம்ம நைட்டி அடித்த தையல் இருக்கும் பார்த்தீங்களா, அது மேலேயே போட்டுக்கலாங்க. ஏன்னா நைட்டி அப்போ தான் போடும்போது நமக்கு நைட்டி போட்ட ஃபீல் கிடைக்குங்க. சில கஸ்டமர் இல்லை எனக்கு டாப்பு மாதிரி நல்லா ஃபிட்டாக வேணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அப்படியே இப்படி நல்லா வளைச்சி இப்படி பெண்ட் பண்ணி இதான் இப்படி நம்ம டாப்ஸில் அடிப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பெண்ட் பண்ணிட்டோம்னா அவங்க கேட்குற ஷேப்புக்கு வந்துருங்க. நைட்டியில் எப்போ அடிக்கும் போது சைடில் ஒரு தையல் மட்டும் போட்டு விட்டுருங்க. இப்படி நம்ம அடுக்கடுக்காக தையல் போடும் போது நம்ம திருப்பி வெளி சைடு பார்க்கும்போது நமக்கு நிறைய சுருக்கு வரும். ஒரு தையல் போட்டாலும் நல்லா நீட்டாக ஸ்டிச்சஸ் போட்டுருங்க.
நைட்டியில் வந்து ஜோப்பு வந்துச்சுங்க, அதையும் ஒரு அடி அடித்து தரலாம். ஏன்னா அதெல்லாம் ஒரு தையல் இருக்கும், சீக்கிரம் பிரிஞ்சிரும். அப்புறம் வந்துங்க எல்லா நைட்டிக்குமே வந்து கீழே மடிச்சு அடிக்கணுமான்னு கேட்டால் கிடையாதுங்க. அவங்க ஹைட்டை பொறுத்து கீழே வந்து மடிச்சு அடிக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தாங்க அது வந்து ஃபைனல் ஆகும். சில பேர்த்துக்குலாம் வந்து அந்த மேக்ஸிமம் நைட்டி அடிக்க வரவங்க போட்டிருக்க தையல் மேலேயே ஒரு தையல் போட்டு கொடுத்துருங்க, வேறு எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அந்த வேலை ரொம்பவே ஜாலியாக இருக்கும். கீழே மடிச்சு அடிக்கிறது, சைடு பிடிக்கிறது, கை பிடிக்கும் போது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. பிகினராக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அப்புறம் போக போக பழகிருங்க. அவங்க என்னையோட கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கனால பாருங்களேன், இப்போ என்ன கணக்குப்படி தான் நான் அடிச்சிருக்கேன், கீழே மடிச்சு அடிச்சிருக்கேன், அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த கட்டிங் வீடியோவில் சந்திப்போங்க. நன்றி.